MP Developers launching MP Petals வரும் செப்டம்பர் 13, 14, 15 லான்ச்சிங் நடைபெறுகிறது. இப்போது குன்றத்தூரில் மெட்ரோ கிராண்ட் சிட்டி அருகில். Call 8524806806.
நடிகர் சங்க பொதுத் தேர்தலுக்கு வருவதற்காக நடிகர் விஷால் சைக்கிளில் பங்கேற்றார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
சார், நம்ம அங்க போய்க்கோம் ஜி, அவர் வரட்டும் ஜி. சார் ஒரே நிமிஷம், அங்க போய் அண்ணா லாஸ்ட் வந்துருண்ணா.
வாங்க வாங்கயா வாங்கயா. ஏ பின்னாடி போயிடலாம், நல்லா ஒய்டா.
பின்னாடி வரலாம்ண்ணே.
அவர் மண்ணு சல்லுன்னு போவாரு.
இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ராமச்சந்திரன். வணக்கம் ராமச்சந்திரன். தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் 68வது பொதுக்குழு கூட்டம் சென்னையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்போது விஷால் அவர்கள் சைக்கிள் மூலம் வந்து காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. தற்போது இந்த பொதுக்குழு கூட்டத்தில் வேறு யாரெல்லாம் பங்கேற்றிருக்கிறார்கள், முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் 68வது பொதுக்குழு கூட்டம் சென்னையில் துவங்கியுள்ளது. தேனாம்பேட்டை காமராஜர் அரங்கத்தில் நடிகர் சங்க தலைவர் நாசர் தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த கூட்டத்தில் பொதுச் செயலாளர் விஷால், பொருளாளர் கார்த்தி, துணைத் தலைவர் கருணாஸ், பூச்சிமுருகன் உள்ளிட்டோர்கள் வருகை தந்தார்கள். அது மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட 3500க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் வருகை தந்து தற்பொழுது பொதுக்குழு கூட்டமானது துவங்கியுள்ளது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்பதற்காக அந்த தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் திரு விஷால் சைக்கிள் மூலமாகவே அண்ணா சாலையில் பயணித்து நேரடியாக காமராஜர் அரங்கத்துக்கு உள்ளே சென்றார். உள்ளே சென்று தற்பொழுது பொதுக்குழு கூட்டமானது துவங்கியுள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் மிக பிரதானமாக சமீப காலமாக தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் நடிகர் சங்கத்துக்கும் மோதல் போக்கு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக நடிகர் விஷால், தனுஷ் உள்ளிட்ட நடிகர்களின் படங்களை தயாரிக்கும் தயாரிப்பாளர்கள் தங்களை கலந்து ஆலோசனை செய்ய வேண்டும் என தயாரிப்பாளர் சங்கம் நிறைவேற்றிய தீர்மானத்துக்கு நடிகர் சங்கமும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. மேலும் நவம்பர் 1ஆம் தேதி முதல் சினிமா தொடர்பான அனைத்து பணிகளும் நடைபெறாது என தயாரிப்பாளர் சங்க முடிவுக்கு கண்டனத்தை தெரிவித்து இரு தினங்களுக்கு முன்னாக நடிகர் சங்க செயற்குழு கூட்டத்தில் இது தொடர்பாக தயாரிப்பாளர் சங்கத்துடன் பிரச்சனை பேசி தீர்க்க முடிவு செய்துள்ளதாகவும் நடிகர் நாசர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு பொதுக்குழுவில் மூத்த கலைஞர்களை கௌரவிப்பது வழக்கம். இந்த பொதுக்குழுவை பொறுத்தவரைக்கும் நடிகர் டெல்லி கணேசை கௌரவிக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் கேரளாவில் ஹேமா கமிட்டி அறிக்கையின் தாக்கம் தமிழ்நாட்டிலும் எதிரொலித்துள்ளது. இங்குள்ள முன்னணி நடிகர்கள் மீதும் பாலியல் குற்றச்சாட்டுகள் கூறப்பட்டு வருகிறது. முன்னணி நடிகைகள் தங்களுக்கு நடந்த பாலியல் அத்துமீறல்கள் குறித்தும் பேச துவங்கியுள்ளனர். ஆகையால் இந்த பொதுக்குழுவில் நடிகைகளுக்கு எதிராக பாலியல் குற்றங்கள், நடிகைகளுக்கு பாதுகாப்பு, புதிய கமிட்டி அமைப்பது போன்ற விஷயங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டு முடிவெடுக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த நிதியாண்டில் கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட நடிகர்கள் பல்வேறு காரணங்களால் உயிரிழந்துள்ளார்கள். குறிப்பாக நடிகர் விஜயகாந்துக்கு பெரிய அளவில் இங்கு பேனர் வைக்கப்பட்டுள்ளது. அதே போல RM Veerappan, அது மட்டுமல்லாமல் உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் உயிரிழந்துள்ளார்கள். அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் பெரிய அளவில் பேனர் வைக்கப்பட்டுள்ளது. வரக்கூடிய உறுப்பினர்கள் அனைவருக்குமே மருத்துவ சிகிச்சை ஏற்பாடு செய்வதற்கு, மருத்துவ சிகிச்சை கொடுப்பதற்காக இங்கு சிறப்பு மருத்துவ முகாமும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில் தற்பொழுது தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் 68வது பொதுக்குழு கூட்டமானது துவங்கியுள்ளது. இன்று பிற்பகல் வரை நடைபெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு செய்தியாளர்களை சந்திப்பார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி ராமச்சந்திரன்.
நல்ல விஷயம் தானே. ஆரோக்கியத்துக்கு நல்லது. எனக்கு வண்டி, அதான் சொன்னல, வண்டியில போறதை விட சைக்கிளில் போகிறது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
MP Developers launching MP Petals வரும் செப்டம்பர் 13, 14, 15 லான்ச்சிங் நடைபெறுகிறது. இப்போது குன்றத்தூரில் மெட்ரோ கிராண்ட் சிட்டி அருகில். Call 8524806806.